பெண்களுக்கு இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல இன்னல் முஃமினீன வல் முஃமினாத் தானே சொல்றான். முஃமினீன், முஃமின் என்பது ஆண் பால், முஃமினாத் என்பது பெண் பால். அப்ப உம்முஹாத்துல் முஃமினீன வல் முஃமினாத் தானே சொல்லியிருக்கணும். ஏன் ஆண் பால் மட்டும், ஆணை மட்டும் குறிக்கக்கூடிய அந்த வார்த்தையை பயன்படுத்தப்படுகிறது? முஹத்திசீன்கள் சொல்லுவார்கள், தக்லீபன், அதாவது குறிப்பா அது ஆண்களுக்கு சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக அது சொல்லப்பட்டிருக்கிறது. தாய் பெற்ற மற்ற பெண்களுக்கும் அவர்கள் தாயை கொண்டவர்கள் தான். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லாட்டி அவங்கள தாயுடைய ஸ்தானம், அவங்கள திருமணம் முடிக்க முடியாது. அவங்க ஹயாத்தோடு இருப்பதால் தான் அவருடைய சொத்துகள் என்ன செய்யப்படாது, வராசத் பாகப்பிரிவினை செய்யப்படாது. நபிமாருடைய சொத்துகள் பாகப்பிரிவினை செய்யப்படாது. மிகப்பெரிய முஹத்தீஸாக இருந்த ஹுசைன் அகமது மதனி ரஹிமஹுல்லா ஒரு நாள் மதீனாவிலே ஹதீஸ் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுவா அஜத்மார்கள் பாடம் நடத்தும் போது அந்த பாடத்தை ஒட்டி சில செய்திகளை சொல்லுவாங்க. அப்ப ரசூலுல்லாவுடைய தலைப்புல அந்த பாடம் வந்ததுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நம்ம சலாம் சொல்றோம், அவங்களுக்கு அது எத்தி வைக்கப்படுகிறது, அவர்கள் ஹயாத்தோடு தான் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில இந்த செய்திகளை எல்லாம் சொல்லுகிறார்கள். அதனாலதான் அவங்க மனைவிமார்கள் மற்றவர்களுக்கு ஹராமாக இருக்கிறார்கள், நமக்கெல்லாம் மற்றவர்களுக்கு தாயாக இருக்கிறார்கள், அவருடைய சொத்துகள் பாக பிரிவினை செய்யப்படாது என்ற இது போன்ற அந்த செய்திகளை அவர்கள் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அப்ப அவங்ககிட்ட இருந்த ஒரு மாணவர் அதையெல்லாம் இன்கார் பண்ணிக்கிட்டே இருந்தார், உடைச்சிக்கிட்டே இருந்தார். ரசூலுல்லா ஹயாத்தோடலாம் இல்லை, ரசூலுல்லா ஹயாத்தோடலாம் இல்லை, அப்படி சொல்லக்கூடாது அப்படின்ட்டு அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஹசரத் அவங்களும் நிறைய சொன்னாங்க. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருப்பதால் தான் அவருடைய மனைவிமார்கள் மற்றவர்களுக்கு தாய் என்று சொன்னால், சுகதாக்களுடைய மனைவிமார்களும் சுகதாக்களும் உயிரோடு தானே இருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்லயே அழகா சொல்றானே, பல் அஹ்யா, அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிறார்கள் சுகதாக்கள். அப்ப அவங்க மனைவிமார்களும் மற்றவங்களுக்கு தாய்மார் தானே இருக்கணும். அப்ப அவங்களையும் திருமணம் முடிக்கிறது ஹராம் தானே வந்திருக்கணும். இப்படியெல்லாம் அந்த மாணவர் சில கேள்விகளை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார். அவர் விதண்டாவாதம் செய்யணும்னு கேட்கல, தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற அடிப்படையில அவர் கேட்டுக்கொண்டே இருந்தார். பொதுவா ஷேகுமார்கள்ல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்கள் இருக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்தவங்க இருக்கிறாங்க. சில நபர்கள், சில சேகுமார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காமிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
அது எப்படி சுஹதாக்கள் அவங்களுடைய மனைவி ரசூலுல்லாஹுடைய மனைவி ரெண்டுக்கும் வித்தியாசம் வருதுன்னா, அவங்களும் ஹயாத்தோட தான் இருக்கிறாங்க, சுஹதாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஹயாத்தா தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டு ஹயாத்துலயும் வித்தியாசம் இருக்கு. அதையெல்லாம் அந்த ஹுசைன் அகமது மதனி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அவர் மறுத்து கொண்டே இருந்தார். அப்ப கடைசியா ஒரு கட்டத்துல அல்லாஹ் தாலா எப்பேற்பட்ட பாக்கியத்தை அந்த மாணவர்களுக்கு கொடுத்தான்னு சொன்னா, ஹுசைன் அகமது மதனி அவர்கள் சொன்னார்கள், என்னப்பா இவ்வளோ சொல்ற, நீ மறுத்துக்கிட்டே இருக்கிறா, இந்த பார்ப்பா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அப்படின்னு கையை காமிச்சான். அனைத்து நபர்களும் அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தார்கள். அல்லாஹ் அந்த நசீப் அவர்களுக்கு கொடுத்தான். அல்லாஹ் நம்மவர்களுக்கும் அந்த நசீபை தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஹயாத்தாக வைத்திருக்கிறான், மலக்குமார்களும் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கண்கள்ல என்ன இருக்கு? ஒரு திரை இருக்கு. அந்த திரை இருக்கிறதுக்கே நம்மளால பார்க்க முடியாது. திரை இருக்கின்றவரை நம்மவர்களால் பார்க்க முடியாது. அந்த திரை அகலுகின்ற நேரத்தில் நம் மலக்குமார்களை பார்ப்போம். அப்பொழுது நம்முடைய ஹயாத்து முடிவுடைய நேரத்தில் இருக்கும். உலகத்தில் வாழுகின்ற எல்லோரும் மலக்குமார்களை பார்க்கத்தான் செய்வார்கள். எப்பொழுது? ரூஹு வாங்கப்படுகின்ற நேரத்தில். ரூஹு வாங்கப்படுகின்ற நேரத்தில் எல்லோரும் மலக்குகளை பார்ப்பார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்து விடுவான்? வாய்களுக்கு பூட்டு வைத்து விடுவான். நம்மவர்களால் பேச முடியாது. நம்முடைய பார்வைகள், சிந்தனைகள் எல்லாம் அந்த நேரத்திலே வேறு கோணத்தில், வேறு அமைப்பிலே அது சென்றுவிடும். இப்படி அல்லாஹு தாலா மலக்குமார்களை மறைவானவர்களாக வைத்திருக்கிறான். அது நம்மவர்களுக்கு நன்மைக்காக வேண்டித்தான் வைத்திருக்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மலக்கை பார்த்தார்கள், அல்லாஹ் கல்வியை கொடுத்தான். ஆனால் அவருடைய பார்வையிலே பிரச்சனை ஏற்படுத்தினான். எனவே அல்லாஹு தாலா சில விஷயங்களை மறைவாக வைத்திருப்பான், சில விஷயங்களை வெளிப்படையாக வைத்திருப்பான். லைலத்துல் கத்ருடைய இரவை பொறுத்தவரையில அது எந்த இரவு என்பதிலே அல்லாஹு தாலா ஒரு சற்று மறைவை வைத்திருக்கிறான். அது 27 என்பதில் பெரும்பான்மையான ஜும்ஹூர் உலமாக்களுடைய கருத்தின் அடிப்படையில் நாம் என்ன செய்கிறோம், அதை செய்கிறோம். ஆனால் அது ஒற்றைப்படையுடைய கடைசி பத்துடைய ஒற்றைப்படை இரவுகளில் ஒரு இரவு என்ற அந்த செய்தியை ஹதீஸ்களிலே சொல்லப்படுகிறது. அதை அல்லாஹ் மறைவாக வைத்திருக்கிறான். ஆனால் அந்த பராத்துடைய இரவை அல்லாஹ் நம்மவர்களுக்கு வெளிப்படையாக வைத்திருக்கிறான். இது 15வது ஷாபான் பிறை 15 என்று ஹதீஸிலே என்ன செய்யப்பட்டிருக்கு, நம்மவர்களுக்கு நிஸ்பு ஷாபான் என்ற வார்த்தை தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த இரவிலே நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் செய்ய வேண்டியது துஆக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் அதுதான் வருகிறது. உம்மஹாத்துல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், நானும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உறங்கிக் கொண்டிருந்தோம்.
திடீரென்று நான் எழுந்து பார்த்தேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. இரவு நேரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஆகியிருக்கலாம், எதிரிகளுடைய பயமும் அந்த நேரத்திலே இருந்தது, அல்லது வேறு தன்னுடைய மனைவிமார்களுடைய வீடுகளுக்கு அல்லது தன்னுடைய மகள் ஃபாத்திமாவுடைய வீட்டிற்கு சென்றிருக்கலாம் என்ற அடிப்படையில் ஆயிஷா நாயகி ஒவ்வொரு வீடாக சென்று பார்க்குகிறார்கள். ஒவ்வொரு வீடாக பார்க்குகிறார்கள். பார்த்து கடைசியாக ஃபாத்திமா நாச்சியாருடைய வீட்டிற்கும் வருகிறார்கள். அங்கேயும் பார்த்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை. அருகாமையில் இருந்த ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கபர்ஸ்தானில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையை உயர்த்தி துஆ செய்து கொண்டிருந்தார்கள். ஆயிஷா நாயகி பார்த்துட்டு, சரி ரசூலுல்லாஹ் துஆ செய்கிறாங்கன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. பொதுவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எதையும் மறைக்க முடியாது. வீட்டுல நடந்தாலும் மறைக்க முடியாது. அல்லாஹு தஆலா அவங்களுக்கு அறிவிச்சு கொடுத்துருவான். தனிப்பட்ட இடத்தில் நடந்தாலும் கூட அது அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அறிவித்து விடுவான். காரணம், வஹி இறங்கிக்கிட்டு இருந்த நேரங்கள், வஹி இறங்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. இல்லை, ஆயிஷா நாயகி வர்றாங்க, வந்து படுத்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பின்னாடியே வந்தாங்க. வந்து ஆயிஷா நாயகியை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அந்த போயிட்டு வந்ததுடைய உடம்புல களைப்பு, அந்த மூச்சு வாங்குறது தெரிஞ்சிச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் அப்படின்னு. இல்லை, காணாமேன்னு தேடி வந்தேன். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னார்கள், இது ஒரு அற்புதமான இரவு, இதுதான் பராத் என்று சொல்லப்படக்கூடிய அற்புதமான இரவு. இந்த இரவில் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்கள் செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா முதல் வாரத்திற்கு முதல் வாரத்திற்கு இறங்கி வருகிறான். இறங்கி வந்து நம்மவரிடத்திலே கோரிக்கை வைக்குகிறான், கேட்குகிறான், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்குகிறான். பொதுவா நம்முடைய கோரிக்கைகளை அதிகாரிகளிடத்தில் கொண்டு கொடுப்பது, மனு கொண்டு கொடுப்பது ஒரு முறை. ஆனால் அதே நேரத்தில் அதிகாரிகளே நம்மிடத்தில் வந்து வாங்குகின்ற ஒரு முறை. ஆனால் இது உலகத்துடைய சூழ்நிலைகள், ஒன்று கூடலாம் அல்லது குறையலாம், வாங்கி பார்க்கவும் செய்வாங்க, பார்க்காமலும் இருப்பாங்க. ஆனால் அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது. அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்குகிறான், எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ரிசுக்கை கேட்க வேண்டும், மன்னிப்பை கேட்க வேண்டும், பலா முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஆயிஷா நாயகி சொல்லிட்டு சொன்னாங்க, இன்றைய இரவில் அல்லாஹ் தாலா எவ்வளவு விசாலமாக மன்னிக்குகிறான் என்று சொன்னால், அரபிகளுடைய கோத்திரங்களில் பனு கல்பு என்று சொல்லப்படக்கூடிய சில கூட்டத்தார்கள், அவர்கள் சில ஆடுகள் வைத்திருப்பார்கள். அதில் அவர்கள் கொஞ்சம் தேர்ச்சி பெற்றவர்கள். அவர்களுடைய அந்த ஆடு என்பது ரோமங்கள் அதிகமானதாக இருக்கும். அந்த ஆட்டுடைய முடிகள் ரோமங்கள் அதிகமானதாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை உதாரணமாக காண்பித்து சொன்னார்கள். பனு கல்பு என்று சொல்லப்படக்கூடிய அந்த கோத்திரத்தார்களுடைய ஆட்டின் ரோமம் அளவிற்கு அல்லாஹு தாலா நம்மளுடைய பாவங்களை மன்னிக்குகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகிடத்திலே சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக ஆரம்பித்தார்கள். ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள், கியாம் நின்றாங்க, நிலை நின்றாங்க, ருக்கு போனாங்க. ஆனால் சஜதாவிற்கு சென்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருக்கவே இல்லை, சஜதாவிலேயே இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், இன்னும் சொல்ல போனால் மஅசூமீன்கள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கு, பாவம் செய்யாதவர்கள், பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள் நபிமார்கள், ரசூல்மார்கள். அப்பேற்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜதாவிலேயே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இருக்கிறாங்க? ஆயிஷா நாயகி சொல்லுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சஜதாவில் இருந்ததை பார்த்துவிட்டு நான் நினைத்து கொண்டேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்திருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சேன். அப்படின்னு நினைச்சிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய அப்படி காலில் அப்படி விரலை என்ன செய்ய டச் பண்ணேன். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இப்படி தட்டுனேன். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரலை அப்படி அசைச்சாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரலை இப்படி கால் விரலை அசைச்சாங்க. அப்ப நினைச்சுக்கிட்டேன், சரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹயாத்தோடு தான் இருக்கிறாங்க, ஆனா சஜதா செய்யறாங்க. அப்ப அந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த இபாதத்திலே இந்த இரவிலே ஈடுபட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த ஹதீஸ்களை வைத்துதான் நம்முடைய பெரியவர்கள் என்ன செஞ்சாங்க, யாசீன் ஓதி துவா செய்யுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இப்படி செஞ்சிருக்கிறாங்க, இப்ப நம்மெல்லாம் எவ்வளவு செய்யணும், நம்மெல்லாம் பாவத்தில் அல்லாஹ் காப்பாற்றணும், அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்முடைய நிலைமைகள் எப்படி, அவர்களுடைய நிலைமைகள் எப்படி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி பெற்றவர்கள் அவர்களே என்ன செய்திருக்கிறார்கள்? இரவு முழுவதும் நின்று வணங்கி இருக்கிறார்கள், குர்ஆன் ஓதி இருக்கிறார்கள். எனவேதான் பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், என்ன செய்யுங்க, யாசின் ஓதி துவா செய்யுங்க, அதுல ஒரு பரக்கத்து இருக்கு, யாசின் ஓதுன பரக்கத்து இருக்குது, ரஹமத்துடைய மலக்குமாரன்னு வந்துருவாங்க, துவாவும் கபூலாகும் என்ற அடிப்படையில் நம்முடைய பெரியவர்கள் அந்த செய்தியை நம்மவர்களுக்கு அமல்படுத்தி கொடுத்தார்கள். அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில் இப்படி ஏராளமான செய்திகளை நம்மவர்களுக்கு சொல்லுகிறான். அதிலே வஹீயினுடைய ஆரம்ப தொடக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வளவு சிறப்பு பெற்றிருக்காங்கன்னு சொன்னா, ஆனால் அவர்கள் பட்ட கஷ்டம் நஷ்டம் என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. இன்னைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே இருந்தார்கள், மாசூமீன்களாக இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி அவர்கள் பட்ட தியாகம், காரே ஹிரா, அதுதான் வஹியின் தொடக்கம். லுஹூருல் வஹி, வஹி பரவியது மதினாவிலே, வஹியினுடைய ஆரம்பம் மக்காவில், காரே ஹிராவில். காரே ஹிராவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹி கொண்டு வந்தார்கள். ஆனால் வஹி வருவதற்கு முன்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹல்வத்திலே இருந்தார்கள். ஹல்வத்திலே இருந்தார்கள். ஹல்வத்துடைய நோக்கம் என்ன? தனிமையினுடைய நோக்கம் என்ன? பொதுவா ஒரு செய்தி சொல்லுவாங்க, ஒரு ஆளு ஒரு